இஸ்ரேலுக்கு எதிரான உச்சக்கட்ட தாக்குதலாக தங்கள் நாட்டின் மிகப்பெரிய ஏவுகணையான கொரம்ஷகரை வீசியிருக்கிறது iran. சுமார் 2000 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த ஏவுகணை 1800 கிலோ அளவுக்கு வெடிப்பொருட்களை தனது முனைகளில் ஏந்திச் செல்லும் திறன் வாய்ந்தது. இதனால் இந்த ஏவுகணை ஒரு இலக்கை தாக்கும் போது அதனை சுற்றியிருக்கும் பகுதிகளும் கடுமையாக பாதிக்கப்படும். iran தயாரித்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் இதுதான் மிகப்பெரியதாக கருதப்படுகிறது. இஸ்ரேலுக்கு எதிரான 20வது வான்வழி தாக்குதலில் khorramshahr 4 ஏவுகணையும் பயன்படுத்தப்பட்டதாக iranஇன் புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக iranஇன் வான்பரப்பிற்குள் சென்ற தங்களின் 60க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் கொரம்ஷகர் ஏவுகணைகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் இமாம் ஹுசைன் ஏவுகணை கட்டளை மையத்தை தாக்கி அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இங்கிருந்துதான் 60க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இது தவிர iranஇன் 12 இடங்களில் செயல்பட்டு வந்த ஏவுகணை வீசும் வாகனங்களையும் ஆளில்லா விமானங்கள் தயாரிப்பு மையத்தையும் அழித்ததாக தெரிவித்துள்ள இஸ்ரேல் இது தொடர்பாக வீடியோக்களையும் வெளியிட்டுள்ளது.